சரியாயிடுச்சுல, ஏன் போய் அழுதுட்டு இருக்கீங்க?
இருந்தாலும் 3 மாசமா உள்ள வச்சு அடைச்சிட்டாங்கல்ல.
வெளியே எங்கே போகவே இல்லைங்களா?
என்ன எங்கேயும் போகலீங்க.
3 மாசமா?
போறதுக்கு வழி எங்க இருக்குது போறதுக்கு?
சாப்பாட்டுக்கு என்ன பண்ணீங்கம்மா?
சாப்பாட்டுக்கு பையன் வீட்டுக்குள்ள நான் நைட்டோட நைட்டா குழியில வந்து கொடுத்துட்டு போவ பிள்ளைங்க ஏதாவது சாமானம் வேணும்னா.
நான் சொன்ன வேலையை அவர் கரெக்டாக செய்கிறார்.
பானுமதிங்க பேரு, ஊர் கராயூருங்க. மூணாவது மாதம் ஏப்ரல் 3ஆம் தேதி அன்னைக்கு முள் போட்டாங்க. போட்டதுக்கப்புறம் எங்கள் பையன்கிட்ட ஓட்டாங்க. நாங்கள் போனோம், ஒரு துரத்துனாங்க, வந்துட்டோம். எங்கள் பையனுக்கு ஃபோன் பண்ணோம், கரூர்லேருந்து வந்தாப்படி. பையனையும் துரத்துனாங்க, ஓடிட்டாப்படி. அப்புறம் போய் பெட்டிஷன் கொடுத்தாப்படி, எல்லா பக்கம் பெட்டிஷன் கொடுத்தாப்படி. ஒரு அதிகாரி கூட ஏன்னு கேட்கல. மறுபடியும் ஓட்டு போடலான்னு வந்தோம். ஓட்டு போட எங்களை விட மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் பையனுக்கு ஃபோன் பண்ணால் ஓட்டு போடுற அதிகாரிக்கு ஃபோன் பண்ணா அப்படி. அங்கே அதிகாரியெல்லாம் ஏன்னு கேட்கல. அப்புறம் மறுபடியும் ஹைகோர்ட்டுக்கு போனோம். அப்படி ஹைகோர்ட்டில் போய் ஹைகோர்ட்டில் தீர்ப்பு சொல்லிட்டு எங்கள் பக்கம் சர்வ தீர்ப்பு சொல்லிட்டாங்க. மறுபடியும் எடுக்கல. அப்புறம் எல்லா அதிகாரிக்கும் பண்ண அப்படி. மறுபடியும் இங்கே கரூர் கோர்ட்டில் போட்டா அப்படி. கரூர் கோர்ட்டில் போட்டு எங்கள் சார்பாகவே தீர்ப்பாயிருச்சு. அதுக்கு ஒரு அதிகாரி கூட ஏன்னு கேட்கல. அப்புறம் இப்போ மறுபடியும் இப்போ ஒரு கோர்ட்டில் பண்ணு போட்டா அப்படி. போட்டதுக்கு முற்பாடு தான் இப்போ இது பண்ணியிருக்காங்க.
என்னதான் பிரச்சனைங்கம்மா?
பிரச்சனை ஒன்றும் இல்லைங்க. எங்களுக்கு 50 சென்ட் நிலம் மேய்க்க விட சொல்கிறாங்க.
ம்.
நிலத்தை
யாருங்க விட சொல்றது? யாருங்க?
மூர்த்திங்கிறது தலைவர் தான் விட சொல்கிறாருங்க, பஞ்சாயத்து தலைவர்.
மூர்த்திங்கிறவங்க பஞ்சாயத்து தலைவர் தாங்க இத்தனைக்கு காரணம். பஞ்சாயத்து தலைவர் சொந்தக்காரனால தாங்க எங்களை மிரட்டியே ரோட்டில் எழுதி வாங்கிறோன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
இது பஞ்சாயத்து ரோட்டை அவங்க மறிச்சிட்டாங்களா?
இப்போ இது வந்து பஞ்சாயத்து ரோடுங்க.
அதாங்க அந்த ரோட்டை நாங்கள் எங்களுது வேலியில் முள்ளெல்லாம் வெட்டி ரோடு போட பார்த்தாங்க. நாங்கள் விடமாட்டேன்னு சொன்னதுனால இந்த ரோட்டை நீங்கள் வீட்டுக்கு போகாத அடைச்சிருவோம் அப்படின்னு அடைச்சிட்டாங்க.
இப்போ எத்தனை மாசமா இந்த மாதிரி அடைச்சிருக்காங்க? நீங்க எவ்வளோ
3 மாசமுங்க. 3ஆம் தேதியே ஏப்ரல் 3ஆம் தேதியே அடைச்சிட்டாங்க.
ஏப்ரல் 3ஆம் தேதியிலிருந்து
இப்போ இன்னைக்கு என்ன தேதிங்க? 4 மாதம் ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் நாங்கள் எங்கேயும் வெளியில் போகல, உள்ளே இருக்கிறோம்.
நாள்?
போகிறதுன்னு பாருங்க, எங்கேயாச்சும் வழி இருக்குதான்னு பாருங்க. இப்போ அந்த டீச்சர்லாம் இதில் முள்ளுக்காட்டுக்குள்ளே வந்து வராங்க.
எங்காலும் வீட்டுக்கு வழி இருக்குதான்னு பாருங்க, சுற்றியும் பாருங்க. அந்த பாவம் டீச்சர்லாம் குழந்தைய கூட்டிக்கிட்டு இந்த முள்ளுக்குள்ளே தாங்க போகிறாங்க. அவங்க என்ன செய்வாங்க? நாங்கள் வயசான முள்ளுக்குள்ளே போக முடியுமா? இப்போ ஆஸ்பத்திரிக்கு போகணுங்க. அவருக்கு மாதம் ஒருக்கா செக்கப் இருக்குது, போகணும். இப்போ 3 மாதமாக போகல, ஹார்ட் பிரச்சனை இருக்குது. எனக்கும் வைத்தியம் பண்ணணும். எப்படி நாங்கள் போகிறது வெளியே? ஏன் இவ்வளோ நாளாக அதிகாரியெல்லாம் ஏன் கண்டுக்கல?
பஞ்சாயத்து தலைவர் யாருங்கம்மா? என்ன பிரச்சனை?
வசந்தி சுரேஷுங்க.
இது பார்த்துருக்கணும்ல, பஞ்சாயத்து ரோட்டில் முள் போட்டதை நாங்கள் போய் சொன்னோம்ல, வந்து எடுத்துருக்கலாம்ல.
அவங்க ஏதாவது கட்சியில் இருந்துக்கனால அவங்கள மிரட்டுறாங்களா?
ஆமாம்,
மிரட்டுறாங்க.
என்ன கட்சியில் இருக்காங்க சொல்லுங்க.
அது டிஎம்கே.
அவங்க டிஎம்கே தாங்க.
எந்த இடம் கேட்குறாங்கம்மா?
இந்த முள்ளுக்காட்டுக்குள்ளேங்க, இந்த முள்ளுக்காட்டுக்குள்ளே இந்த
மேக்க ஓரங்க, இந்த முள்ளு காட்டுக்குள்ளைங்க மேக்க இடம்
அது யார் இடம்?
இடம் எங்களுக்கு.
எங்களுதுங்க.
ஆ.
அதில் 50 சென்ட் எழுதி கேட்குறாங்க
எழுதி கேட்குறாங்க.
எதுக்காக கேட்குறாங்க?
ரோடு போடணும்.
ரோடு போடுறது.
அவங்களுக்கு சொந்த நிலம் அங்கே இருக்குதுங்க. அதுக்கு குறுக்கு வழியாக போகிறதுக்கு ரோடு இருக்குது, இந்த வழியாக குறுக்கு போகிறதுக்கு பக்கமாக போகிறதுக்கோசரம் எழுதி கேட்குறாங்க.
அதை நீங்கள் தரமாட்டேன்னு சொன்ன.
தர மாட்டேங்குது.
தரமாட்டோம்னு சொன்னதுனால
நாங்கள் இதை அது தரலைன்னா நாங்கள் அடைச்சி விடுவோன்ட்டாங்க அப்படின்னு பஞ்சாயத்து தலைவர் சொல்கிறார்.
அடைச்சி விடுவோம், அடைச்சி விட்டாங்க.